முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஹுதுபா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் செய்த ஹுதுபா இன்றும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஹுதுபா தான் மிக முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹுதுபாவில் எட்டு விடயங்களை தான் முக்கியத்துவப்படுத்தினார். முக்கியமாக எட்டு விடயம். என்ன கடைசி ஹுதுபா நபியுடைய ஹுத்பத்துல் வதா, இவ்வளோ பெரிய கூட்டம் சேராது ஹஜ்ஜிக்கு பிறகு. முதலாவது நபி அவங்க விளங்கப்படுத்தினாங்க என்ன? இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் ஹராமுன் அலைக்கும் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா வ ஃபீ ஷஹ்ரிக்கும் ஹாதா வ ஃபீ பலதிக்கும் ஹாதா. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஸ்லிம்களே, உங்களோட ரத்தம், உங்களுடைய பொருள்கள் மத்தவங்களுக்கு அதை எடுப்பது ஹராம். மத்த முஸ்லிமுடைய ரத்தத்தை ஓட்டிடாதீங்க ஒரு நாளும், மத்த முஸ்லிமுடைய பணத்தை பறிச்சிடாதீங்க ஒரு நாளும். எப்படி மக்கா கண்ணியமானதோ, எவ்வாறு துல்ஹிஜ்ஜா கண்ணியமானதோ, எவ்வாறு அரஃபாவுடைய தினம் கண்ணியமானதோ, அது போன்றுதான் ஒரு முஸ்லிம் கண்ணியமானவன். முஸ்லிமுடைய ரத்தம், முஸ்லிமுடைய பணம், முஸ்லிமுடைய மானம், இது மிக முக்கியமானது. அவன் யாராக இருந்தாலும் சரி, அவன் கலிமா சொல்லிவிட்டான் என்றால் முஸ்லிமுடைய ரத்தத்தை யாருக்கும் ஓட்ட அனுமதி இல்லை. முஸ்லிமுடைய பணத்தை யாரும் மோசடி செய்துவிடக் கூடாது. முஸ்லிமுடைய மானம் யாரும் போக்கிவிடக் கூடாது. முதலாவது அம்சம் நபி அவர்கள் முன்வைத்தார்கள். ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியும், என்னுடைய மௌத்துக்கு பிறகு ரத்தம் ஓட்டப்படும், எனது மௌத்துக்கு பிறகு மானங்கள் போக்கப்படும், எனது மௌத்துக்கு பிறகு பணங்கள் சூறையாடப்படும். இந்த மூணையும் எச்சரிப்பதற்காக தான் முதல் அம்சம் முஸ்லிம் என்றாலே கண்ணியமானவன். இரண்டாவது விடயம் நபி அவர்கள் சொன்னார்கள், இரண்டாவது முக்கியமான விடயம், ஜாஹிலியத்துடைய அனைத்தையும் நான் அது பாதத்துக்கு கீழ் போடுகிறேன். ஜாஹிலியத்தை திரும்ப கொண்டு வந்துடாதீங்க ஒரு சமூகத்துக்கு. ஜாஹிலியத் என்றால் என்ன? ஜாஹிலிய செயல்கள், லன்னுல் ஜாஹிலியா, ஹமியத்துல் ஜாஹிலியா, ஜாஹிலிய பேச்சுகள், ஜாஹிலியத்தை திரும்ப கொண்டு வராது. என்னென்ன சமூகத்துல ஜாஹிலியத் இருக்குதோ சகோதரர்களே, மடத்தனங்கள். ஒரு தடவை அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொல்லிட்டாங்க, இப்னு சௌதா, கருப்பியுடைய மகனே. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதரை பார்த்து சொன்னாங்க, அபூதர் இன்னக இம்ரவுன் ஃபீகல் ஜாஹிலியா, அபூதர் இன்னும் உன்னிடம் ஜாஹிலியத் இருக்கிறது.
ஒரு மனிதனை உம்மாவை இழுத்து ஏசுவது கூட ஜாஹிலியத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது அம்சமாக வைத்தது ஜாஹிலியத்தை இல்லாமலாக்குங்கள். மூன்றாவது விடயம் நபி அவர்கள் முன்வைத்தார்கள், ரிபல் அலா இன், அது சொன்னார்கள் ரிபா, வட்டி. வட்டியை நான் விட்டு விடுகிறேன், இதோட வட்டி நிறுத்தி விடுங்கள், வட்டிக்கு செல்ல வேண்டாம், வட்டியை ஆகுமாக்க வேண்டாம். ஒரு வாகனம் தானே, ஒரு வீடு தானே, கனடாவில் ஒரு வீடு எடுக்கலாம், ஆஸ்திரேலியாவில் வீடு எடுக்கலாம் என்ற ஜாஹிலிய ஃபத்வாக்களை கொண்டு வராதீங்க தயவு செஞ்சு. ஜாஹிலிய உலமாக்களை கொண்டு வந்துடாதீங்க தயவு செஞ்சு. ஒரு வீடு, ஒரு ஹராம், ஒரு வாகனம் ஹராம் ஹராம் தான். அது ஒன்றாக இருந்தாலும் சரி, பத்தாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, மறுத்தாலும் சரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியும் எதிர்காலத்தில் மக்கள் வட்டியை, ரிபாவை ஹலாலாக்குவார்கள். அதனாலதான் அந்த ஹஜ்ஜத்துல் வதாவிலே மூன்றாவது அம்சத்தை சொன்னார்கள், நான் வட்டியை இல்லாமலாக்கின்றேன். நான்காவது விடயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது பெண்கள் விடயமாகும். பெண்கள் இஸ்தௌசு பின் நிசாஇ கைரா, பெண்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அந்த காலங்களில் பெண்கள் மிதிக்கப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பெண்களை உயர்த்தினார்கள். இதில் மிக முக்கியமாக சொன்னது வஸ்தஹ்லல்தும் பிஃபுரூஜி பிஃபுரூஜிஹின்ன பிகலிமத்தில்லாஹ். ஒரு முஸ்லிமான ஆண் முஸ்லிமான பெண்ணை கலிமாவால் தானே கல்யாணம் முடித்தார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொன்ன பெண்ணைத்தான் ஒரு ஆணுக்கு கல்யாணம் முடிக்கிறார். கலிமா சொல்லாத பெண்ணை கல்யாணம் முடிக்கலுமா? ஹராம். நபி அவங்க சொன்னாங்க ஹராம் உங்களுக்கு. ஆக முக்கியமான அம்சம் இது, கல்யாணத்திற்காக இஸ்லாத்துக்கு எடுத்தல். அந்த இஸ்லாம் சகோதரர்களே நீடிக்காது. அந்த இஸ்லாம் நீடிக்கிறது இல்லை. ஏன்? இஸ்லாத்துக்கு வந்தது எதற்கு தெரியுமா? கல்யாணம் முடிக்கும், அல்லாஹ்வுக்காக அல்ல. இன்று பல திருமணங்களை பார்க்கிறோம். பிள்ளைகள் விரும்பிட்டு வராங்க, போய் கலிமா இல்லாத பிள்ளைகளை விரும்பிட்டு வராங்க. வாப்பா உம்மா என்ன செய்யறது? இப்ப ஒன்றும் செய்ய இயலாது. களிமா சொல்லி கொடுத்திருக்கும் மருமகளுக்கு, சரி களிமா சொல்லி கொடுத்து எடுத்துட்டோம், பிரச்சனை இல்லை. பிள்ளட பேரை பாருங்க போய்.
பிள்ளட பேரை பாருங்க, என்ன பேர் என்று. கல்யாணம் முடிச்சாச்சு, புள்ள பிறந்தாச்சு, இப்ப சண்டை ஆரம்பம் என்ன தெரியுமா? பேர் வைக்கணும், எந்த மத பேர் தான் பெண் பிடிக்கிறார். நான் சொல்றது உங்களுக்கு கசப்பாக இருக்கலாம், என்ன பிடிக்காம போகலாம், அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மையை சொல்றேன் உங்களுக்கு சகோதரர்களே, இஸ்லாமிய பரம்பரையில் வந்த நீங்கள் உங்களோட பிள்ளட பேர் என்ன தெரியுமா? மாற்று மத பேர். ஏன்? ஹஜ்ஜத்துல் வதாவில் நபி அவர்கள் செய்த ஹுதுபா, கலிமாவை கொண்டுதான் மனைவியை ஹலாலாக்கும். ஹை ஸ்கூலுக்கு போகும் போது பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போது பரவாயில்லை, ஆனா பிள்ளைக்கு சொல்லி கொடுங்க நபி அவங்களோட ஹுதுபாவை, உனக்கு திருமணம் செய்யலாம் கலிமா சொன்ன முஸ்லிமான பெண்ணை மாத்திரம், முஸ்லிமான பெண்ணை மாத்திரம் தான் உனக்கு திருமணம் செய்யலாம், முடியாது, ஹலால் இல்லை. நபி அவங்க சொன்னார்கள், வஸ்தஹ்லல்தும் பிஃபுரூஜி பிஃபுரூஜிஹின்ன பிகலிமத்தில்லாஹ். கலிமாவால தானே அவங்களோட மர்மஸ்தானங்கள் உங்களுக்கு ஹலாலாக மாறியது. கண்ணியமிக்க சகோதரர்களே, அடுத்த விடயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்வைத்தார்கள், உங்களுக்கு விருப்பம் இல்லாதவர்களை வீட்டுக்குள் எடுக்காதீர்கள். ஹஜ்ஜத்துல் வதாவுல அடுத்த அம்சமாக ஏழாவது அம்சமாக நபியோர் முன்வைத்தார்கள். ஆறாவது அம்சமாக உங்களுடைய பெண்களுக்கு கிஸ்வத்து உன்ன ரிசிக், சாப்பாடு ஆடை கொடுப்பது உங்களுடைய கடமை. பெண்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறது, ஆடை கொடுக்கிறது யாருடைய கடமை? கல்யாணம் முடிக்கும் வரைக்கும் வாப்பாவுடைய கடமை, கல்யாணம் முடித்தால் கணவனுடைய கடமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழாவது விடயமாக முன்வைத்தார்கள், நான் மௌத்தானாலும் நீங்க வழி கெடாம இருப்பதற்காக உங்களுக்கு நான் வச்சிட்டு போறேன் இந்த குர்ஆன். மா இன் ததில்லு சொன்னார்கள், என்ன மௌத்துக்கு பிறகு நீங்க நேர்வழி நடக்கணுமாக இருந்தா இந்த குர்ஆன் ஹதீஸ், வமா ஆதாக்கும் ரஸூலு ஃபஹுது வமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. எந்த அளவுக்கு குர்ஆன் எங்கள்ட்ட இருக்குதுன்றதை நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க, அவ்வளவுதான். கடைசி எட்டாவது விடயமாக முன்வைத்தாங்க என்ன தெரியுமா? இது எல்லாத்தையும் சொல்லிட்டு நபியவங்க கேட்டாங்க, சஹாபாக்களே, நான் உங்களுக்கு தப்லீக் செய்தேனா? இதெல்லாத்தையும் எத்தி வச்சேனா உங்களுக்கு? என்ன இருபத்தி மூணு வருஷ உழைப்பு, எத்தனை வருட உழைப்பு? ஒரு சமூகத்தை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேரை உருவாக்குவதற்கு நாற்பது வயதில் எடுத்த முயற்சி. இப்ப அறுபத்தி மூன்று வயது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நான் உங்களுக்கு எத்தி வச்சேனா இஸ்லாத்தை சரியா? சஹாபாக்கள் எல்லாம் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் பல்லக்த அத்தைத்தல் அமானா வ நஸஹ்தல் உம்மா, நீங்க பூர்த்தியா எத்தி வைத்தீங்க யா ரசூலுல்லாஹ், மார்க்கத்தை சொல்லி தந்தீங்கன்றதோட நபி அவங்க விரல உயர்த்தினாங்க, அல்லாஹும்ம ஃபஷ்ஹத், யா அல்லாஹ் நீ சாட்சியாக இரு. யார் சாட்சியாரி? ஆ, நபி அவருடைய ஹுதுபாவுக்கு யார் சாட்சி? அல்லாஹ் சாட்சி. அல்லாஹ்வை சாட்சியாக்கினாங்க. இஸ்லாத்தை சொல்லி கொடுத்தீங்க கொடுத்தீங்களா? சஹாபாக்கள் ஆமா. என்ன அல்லாஹ் கேட்பான் உங்கள்ட்ட கியாமத்துல. சகோதரர்களே, இங்க உள்ள உலமாக்கள்ட்ட அல்லாஹ் கேட்பான் கியாமத்துல, என்ன செஞ்சீங்க டொரண்டோல, என்ன செஞ்சீங்க? டொலருக்காக ஃபத்வாவை மாத்தினீங்களா? காசுக்காக மனிதனுக்காக ஃபத்வா மாறிச்சா? பயந்தீங்களா? இல்ல, அவருக்கு பயந்து பேசல. அப்ப அல்லாஹ் கேட்பா, என்ன விட அவனுக்கு பயந்தியா? என்ன விட அவனுக்கு பயந்தியா? என்ன என்ன பயம் இல்லையா அவனுக்கு? தொழுகையை பத்தி பேச இயலாது, ஹராத்தை பத்தி பேச இயலாத உனக்கு, புள்ள வளர்ப்பை பத்தி பேச இயலா, பேசினா சாப்பாட்டு கூப்பிட மாட்டாங்கன்னு பயந்தேன், பேசினா சமூகத்துல ஒதுக்கி விட்டுருவாங்க என்னன்னு பயந்தேன். அவ்வளோ உலமாக்களும் பதில் சொல்லணுமா இல்லையா? ஹலால் ஹராத்தை பத்தி மட்டும் பேசிடப்படாது. பள்ளிக்கு வாங்க, ஹராத்தை பத்தி பேசக்கூடாது, மத்ததெல்லாம் பேசுங்க. ஆ, இப்படி பயந்தா அல்லாஹ் இடத்துல எப்படி மோத்த காட்டுறது போய்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சி ஆக்கினார். முழு சஹாபாக்கள், யா யா ரசூலல்லாஹ் நீங்க எத்தி வைத்தீங்க, இஸ்லாத்தை சொல்லி தந்தீங்க. நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹும்ம ஃபஷ்ஹத், யா அல்லாஹ் நீ சாட்சியாக இருக்கின்றார். இந்த எட்டு விடயத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதாவிலே, ஹுத்பத்துல் வதா, தனது பிரியாவுடைய ஹுத்பாவிலே தெளிவுபடுத்தினார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, அதே ஹுத்பாவை தான் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தினேன். ஏனென்றால் இந்த சமூகம் முன்னேற வேண்டும் என்றிருந்தால் இந்த எட்டு அம்சமும் சமூகத்தில் வர வேண்டும், உலமாக்கள் உருவாக்க வேண்டும். ஆகவே இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய பதிமூன்று நாட்களில் முதலாவது நாள் தொடங்கி இருக்கிறது சகோதரர்களே. இன்னும் பன்னெண்டு நாள் இருக்கிறது, பன்னெண்டு நாள் இருக்கிறது. நண்பர்களோடு பேசுங்கள், குடும்பங்களோடு பேசுங்கள், சதக்காக்களை கொடுங்கள், நோன்பு பிடிங்கள், ஒதுகியா கொடுங்கள் சகோதரர்களே. இங்கு கொடுக்கலாம், ஸ்ரீலங்கால கொடுக்கலாம், அமல்களை உருவாக்கலாம் சகோதரர்களே. இதே துல்ஹிஜ்ஜா மாதம் மௌத்தாகிய ஒருவருடைய சம்பவத்தோடு முடிக்கின்றேன் சகோதரர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே அரஃபாவுடைய தினத்திலே ஒரு சஹாபி வாகனத்தில் ஏறியவர் கீழே விழுந்து மௌத்தாகி விட்டார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரை அடக்கம் செய்யும் பொழுது தலையை மூடாமல் அடக்கம் செய்யுங்கள். அவர் கியாமத்துடைய நாளையில் யுபஅஸு முலப்பியன், தல்பியா சொல்லிக்கொண்டு கியாமத்தில் வருவார். எவ்வளவு பாக்கியசாலி! இதே துல்ஹிஜ்ஜா மாதம் மௌத்தான ஒருவர் தான் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிலே மௌத்தானார். இவருடைய ஜனாசா சகோதரர்களே, எழுபதினாயிரம் மலக்குகள் இவருடைய ஜனாசாவை தூக்குறதுக்கு வந்தார்கள். இவருடைய மையத் மதீனாவுடைய வீட்டிலிருந்து பகீக்கு கொண்டு வரப்படும் பொழுது மையத் தவண்டு தவண்டு வருகிறது. இஹ்தஸ்ஸல் அர்ஷ் லிமௌத்தி சஅத் இப்னு முஆத். சஅத் இப்னு முஆதுடைய மௌத்துடைய செய்தி கேள்விப்பட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கியது. உன்னதனமானவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார். சஅத் இப்னு முஆதுடைய கபர் பகீல் இருக்கிறது. சஅத் இப்னு முஆதுடைய கபரை தோண்டினவர் தான் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், கபரை தோண்டும் பொழுதே கஸ்தூரி வாடை வர ஆரம்பித்தது. பதினையாயிரம் பிள்ளைகள் பலஸ்தீனிலே ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறது. பதினையாயிரம் பிள்ளைகள், முப்பத்தி ஐயாயிரம், நாற்பதாயிரம் பேர். ஆச்சரியம் என்ன தெரியுமா? பலஸ்தீனுடைய உலமாக்கள் எழுதக்கூடிய ஆச்சரியம், இவ்வளோ உயிர் போனா நாத்தம் தானே வரும். சுனாமில மையத்தை எடுத்தவங்களுக்கு தெரியும், சுனாமில மையத்தை எடுக்கும் பொழுது நாத்தம் தாங்க முடியாது. ஏன்? யார் அடக்கினது மையத்தை? அவ்வளோ மையத்துகள் சுனாமில. ஆனா அடிச்சு அடிச்சுட்டு போட்டுட்டு போறாங்க. பலஸ்தீன்ல அந்த ஜனாசாவிலிருந்து வாரது கஸ்தூரி வாடை. இது அல்லாஹ்வுடைய ஆச்சரியம். இதுதான் கஸ்தூரி வாட வருது. ஏன்? சுஹதாக்கள், சுஹதாக்கள் அவர்கள். சகோதரர்களே, அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு சொல்கிறார்கள், கபரை தோண்டினேன், சஅத் பின் முஆதுடைய கபரை தோண்டினா கஸ்தூரி வாட வருது கபர்ல இருந்து. அல்லாஹ் சஅத் பின் முஆத் ரலியல்லாஹுடைய கபருக்கு கீழே தான் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹுடைய கபரையும் அல்லாஹ் அமைச்சு கொடுத்தார். இந்த துல்ஹிஜ்ஜா மாதம் வஃபாத்தான சீதேவிகள் சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நல்லடி நல்லடியார்கள் கூட்டத்தில் யா அல்லாஹ் எங்களையும் சேர்த்தருள்வாயாக.